இன்றைய நாள் எதற்கான கண்டன பொதுக்கூட்டம் என்றால், கடந்த இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி எம் தமிழக மீன இருபத்தி இரண்டு பேரை இலங்கை அரசு சிறைபிடித்ததை கண்டித்தோம். அதை தட்டி கேட்காத, மீனவ உரிமைகளுக்கு குரல் கொடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்துமான ஒரு கண்டன பொதுக்கூட்டம் தான் இது. அன்பு உறவுகளே, மீனவன் தான் இன்றைய தலைமுறைக்கு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு சொத்தாகும். அது நம் கடமையும் ஆகும். ஆனால் மீனவரின் வாழ்வாதாரம் இக்காலத்தில் பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு மீனவனுக்கு கடலுக்கு செல்வது, கடலை விட்டால் கரைக்கு வருவது, இதுதான் அவனுக்கு தெரியும். மீனவர்கள் முன்னேறி அவளாக வந்தது கிடையாது. ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் மீனவர்களை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். அன்பு உறவுகளே, மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஐந்து லட்சம் பத்து லட்சம் கொடுத்து உதவ மாட்டாங்க. ஆனா அந்த விஷயம் வெளியில தமிழ்நாட்டுல எவனுக்கும் தெரியாது. ஆனா கள்ளக்குறிச்சி விஷயம் தமிழகம் எல்லாம் பரவுச்சு. அவர்கள் விஷசாராயம் குடித்து அறுபது பேர்கள் இறந்தார்கள். அதுக்கு திமுக அரசு பத்து லட்சத்தை நீட்டுது. எம் மீனவன் ஒரு வீரம் கொண்ட ஒரு கடலுக்கு சென்று மீன் பிடிக்க செல்கிறான். அவனுக்கு அஞ்சு காசு பத்து காசு கொடுத்து உதவ மாட்டான். அதே மாதிரி ஒரு சில மீனவர்கள் வயதாகி செத்தார்கள், முதியோர்களாக இருந்து இறந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இழப்பீடு கிடையாதான். ஏன்னா ரிட்டையர்டா. மீனவர்களுக்கு எதுக்குடா ரிட்டையர்டு? வயசான நீ ரிட்டையர்டா போ, எதுக்கு மீனவர்களுக்கு ரிட்டையர்டு? அன்பு தமிழ் சொந்தங்களே, மீனவத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். இதுவே எம் தலைவர், ஒப்பில்லா தலைவர் மேதகுவே பிரபாகரன் ஐயா இருந்திருந்தால் நீ ஒரு மீனவனை சிங்களவன் தொட்டிருப்பானா? இதில் மீன் பிடித்துக் கொண்டிருப்பார்கள் எம் தமிழ் ராமேஸ்வரம் மீனவர்கள். இங்க நிப்பாண்டா சிங்கள தொட்டு பார்க்க மாட்டான்டா. ஏனென்றால் அந்த சக்தியும் பயமும் இப்பொழுது இல்லை என்றே சிங்களவன் நம்மை அழித்துக் கொண்டிருக்கின்றான். இதுதான் நடக்குது நிலைமை. நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பிய, திமுக எல்லாம் ஜெயிக்க வைப்பிய. அவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை திரும்பி வந்து மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம் சொல்லுவான். நீங்கள் ஓட்டை கொண்டு போய் போடுவீங்க சட்டமன்ற தேர்தலில். இதுவே ஐயா கருணாநிதி அவர்கள் கூறுகிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு நான் மதுவை முற்றிலுமாக தமிழகத்தில் ஒழிப்பேன் என்கிறார். ஒழிச்சிட்டாரா? இப்ப அக்கா கனிமொழி அக்கா சொன்னாலே மதுவை நாங்கள் ஒழித்து விடுவோம் சொன்னவங்க எங்க போனாங்க? ஒழிச்சாங்களா? இப்படி நாடகம் போட்டு நம்மை குடிக்க வைத்து முட்டாளாக்குகின்ற திமுக அரசை இந்த முறை எதிர்த்து நிற்போம். மத்திய அரசு மீனவனுக்கு எதுவும் செய்ய மாட்டான், மாநில அரசு மீனவனை குடிக்கத்தான் வைப்பான், எதுவும் செய்ய மாட்டான்.
ஸ்டாலின் தான் வராரு, குடிக்க வைக்க போறாருன்னு அடுத்த வாட்ட பாடுங்கடா, அப்ப தெரியும்டா உங்களுக்கு என் மீனவனோட வலி என்னன்னு. ஒரு மீனவ குடும்பத்தில் குடும்ப தலைவன் கடலுக்கு செல்கிறான் என்றால் குடும்பத்தில் உள்ள குடும்ப தலைவி மகன்கள்லாம் வயிற்றில் நெருப்பு கட்டிக்கிட்டு இருப்பாங்கடா. ஐயோ என் கணவர் கடலுக்கு போயிருக்காரே, திரும்பி வருவாரான்னு. அவன் வருவான், உயிர் பிழைச்சு வருவான், வந்து அஞ்சு காசு பத்து காசு குடும்பத்துக்கு கொடுப்பான்டா. அந்த சந்தோஷம் தான்டா மீனவனுக்கு. அடுத்த நாள் முகம் சுளிக்காமல் கடலுக்கு போங்கப்பா அப்படின்னு சொல்ற குழந்தைகள் இருக்குங்க. மீனவர்கள் எப்ப மீனவனுக்கு ஒரு பிரச்சனைனா எவனுமே கூடி வரமாட்டான், எவனு கூடி வரமாட்டான். ஏன்னா மீனவனுக்கு கடலை விட்டா எதுவும் தெரியாது, வேறு எந்த இடத்திலும் போய் பிழைக்க தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வட மாநிலத்தவர் அதிகமாக வந்துட்டான் தமிழ்நாட்டுல. இன்னும் அவன் போகாத தொழில் கடலுக்கு தான், அங்கேயும் போயிடுவான் போல. பணம் மீனவனுக்கு ஒண்ணும் கிடைக்காது போல. நாங்கள் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்குகள் சேகரிக்க ஒரு மீனவ குடும்பத்துக்கு போயிருந்தோம் பகுதிக்கு. அப்ப ஒரு மீனவர் கூறுகிறார், திமுக நடத்தி சொல்றாங்க எங்களை ஓட்டு கேட்க போனோன்னு, ஐயா இத்தனை வருஷமா உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டே தான் இருக்கோம், நாங்க மீனவ செத்து தான் போவோம், எங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்காதுயான்னு. அப்படி யார் திமுக, யார் அதிமுக, யார் நாம் தமிழர் கட்சின்னு தெரியாத ஒரு மீனவர்கள் எப்படி ஓட்டு கரெக்டா போட்டிருப்பாங்க பாத்துக்கிறங்க. அந்த வழிகளில் ஒரு ஐநூறு கொடுப்பான், காசு தேவைப்படும். ஐயோ இன்னைக்கு நம்ம ஐநூறு ரூபாய் நம்ம குழந்தைக்கு கொடுக்க முடியல, நம்ம குடும்ப செலவுக்கு ஒரு ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியல நினைக்கிற போது அவன் ஓட்டுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்த உடனே சந்தோஷமா வாங்குவாயா. இதுதான் மீனவன், வழிகள் அறியாதவன். கடலுக்கு சென்று விட்டு கரை திரும்பும் வரை அவனுக்கு தெரிவதே மீன்கள் மட்டும்தான். அரசியல் தெரியாது உறவுகளே, அரசியல் தெரியாது. ஆனால் நம் மீனவர்கள் வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி. நாம் வீழ்ந்துதான் கிடக்கின்றோம். ராமேஸ்வரம் மீனவர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து மீனவர்களும் வீழ்ந்துதான் கிடக்கின்றோம். நானும் மீனவ குடும்பத்தை சார்ந்தவன் தான். எங்க அக்கா காளியம்மா அக்கா மீனவ குடும்பத்தை சார்ந்தவ தான். எங்கள்கிட்ட கேளுங்கடா மீனவர்களோட வலி என்னன்னு, வேதனை என்னன்னு, கண்ணீர் என்னன்னு. ஒவ்வொரு மீனவ குடும்பத்தில் கண்ணீர் இருக்குண்டா, கண்ணீர் இல்லாதவன் மீனவ இல்ல. ஆனால் தன்னோட அப்பா வீட்டு காசை கொடுக்கிற மாதிரி திமுக அரசு கொடுக்குறாண்டா நூறு பத்து லட்சத்தை, அஞ்சு பத்து காசு இழப்பீடு கொடுக்க மாட்டான். சிறைபிடிக்கப்பட்ட மீனவ குடும்பத்தை வந்து சந்தித்து ஆறுதல் சொல்ல மாட்டான். ஆனால் கள்ளக்குறிச்சியில விசஞ்சாராயம் குடிச்சு செத்தானே அறுபதுக்கு மேல, அவங்களுக்கு பத்து லட்சம் கரெக்டா கொடுத்துருவான். அது யாரு காசுன்னு தான் தெரியல. அது யாரு காசு? வரி பணத்துல இருந்து வர்ற காசா, இல்ல அவ பரம்பரை சொத்தை அள்ளி அள்ளி கொடுக்குறாரா? இல்ல கேக்குறேன். வாக்கு சேகரியுங்கள் உறவுகளே, உங்கள் பிள்ளைகளிடமும் சொல்லுங்கள், மீனவம் என்பது எப்படிப்பட்ட ஒன்று என்று சொல்லி சொல்லி உணர்த்துங்கள். ஐயா பிரபாகரனை பற்றி உலகம் எங்கும் பேசும்படி உங்கள் வில்லங்களை சொல்லுங்கள். ஒரு மீனவரை தொட்டால் தூக்குவோம் என்று சொல்லுங்கள்.
ஆனால் ராமேஸ்வரம் மீனவர்கள் ரொம்ப பாவம். கடலுக்கு போவான், மீன் பிடிப்பான், வருவான். இதே ஒரு தொழில் தான் அவனுக்கு. அவனுக்கு எப்படி முன்னேற்றம் கொடுக்கணும், எப்படி நம்மளை எப்படி அடிமையாக்குறாங்கன்னு தெரியாது. நாம் தான் புரிய வைக்க வேண்டும். வருகின்ற தேர்தலில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சட்டமன்ற தேர்தலில் மீனவத்தை காக்க ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்து பாருங்கள். பதினாலு ஆண்டுகளாக மீனவ உரிமைகளுக்காகவும் மீனவர்களுக்காகவும் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான் உறவுகளே. வேற எந்த கட்சியும் கேட்க மாட்டான். அவனுக்கு என்னன்னா குடி குடி குடின்னு நம்மளை குடிக்க வச்சு முட்டாளாக்கிட்டான். இவன் முட்டாள் ஜனங்கடா, என்ன சொன்னாலும் நம்பி நம்மளை ஜெயிக்க வைப்பாங்க, ஜெயிச்சுட்டு போயிடலாம், தலைமையில ஒரு ஆடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அன்பு உறவுகளே, நாம் வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்துதான் கிடக்கின்றோம். மீண்டு எழுவோம். புரட்சி தீயாய் எம் மீனவனை தொட்டால் நெய்தல் படை அமைத்து தூக்குவோம். இதுதான் உங்கள் சத்தியத்தின் கடமையாக இருக்க வேண்டும். உணர்வு எழுச்சியாக இருக்க வேண்டும், இன எழுச்சியாக இருக்க வேண்டும். நாம் புரட்சி செய்வோம், புரட்சி செய்தே கொண்டேதான் இருப்போம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ் தாய் வாழ்க, எம் தலைவர் பிரபாகரன் வாழ்க, மீனவம் காப்போம். நாம் தமிழர்.